புண்ணிய தலத்தில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டு எழுந்தருளியிருக்கிற புனித அந்தோணியாரே தூய்மை துலங்கும் லீலியே விலை மதிக்கப்படாத மாணிக்கமே விண்ணுலக மண்ணுலக காவலரே கஸ்தி துன்பப்படுபவர்களுக்கு பரம சன்சீவியானவரே பாவிகளின் தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம் உமது திருமுக மண்டலத்தை அன்னார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் மகா சிரவணம் பொருந்திய புனித அந்தோணியாரே சூரத்தனமுள்ள மெய்ப்பரே பசாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே உலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் தஞ்சம் நீரல்லவோ எங்கள் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ நீர் எங்கள் ஞானத் தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர் பாராட்டுவார்களோ உம்மை தேடி வந்த நிர்பாக்கியர் பேரில் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும் நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார் நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார் நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார் தஞ்சமென்று ஓடிவந்த அடியோர்கள் பேரில் தயவாயிரும் பரிசுத்த வெண்மையின் தூயதான தாபரமே தயக்கடலே தவிப்பவர்களுக்கு தடாகமே தனித்தவர்க்கு தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் ஓடி வந்தோம் துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நொந்தோம் எங்கள் நம்பிக்கை வீண்போகுமோ எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ எங்கள் யாத்திரைகள் போகுமோ எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ அப்படி ஆகுமோ ஐயா எங்களின் அன்பான தகப்பனே எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம் எங்களை கையேற்றுக் கொண்டு ஆசீர்வதித்தருளும் ஆமென் புண்ணிய தலத்தில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டு எழுந்தருளியிருக்கிற புனித அந்தோணியாரே தூய்மை துலங்கும் லீலியே விலை மதிக்கப்படாத மாணிக்கமே விண்ணுலக மண்ணுலக காவலரே கஸ்தி துன்பப்படுபவர்களுக்கு சஞ்சீவியானவரே பாவிகளின் தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம் உமது திருமுக மண்டலத்தை அன்னார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் மகா சிரவணம் பொருந்திய புனித அந்தோணியாரே சூரத்தனமுள்ள மெய்ப்பரே பசாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே உலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் தஞ்சம் நீரல்லவோ எங்கள் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ நீர் எங்கள் ஞானத் தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர் பாராட்டுவார்களோ உம்மை தேடி வந்த நிர்பாக்கியர் பேரில் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும் நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார் நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார் நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார் தஞ்சமென்று வந்த அடியோர்கள் பேரில் தயவாயிரும் பரிசுத்த வெண்மையின் தூயதான தாபரமே தயக்கடலே தவிப்பவர்களுக்கு தடாகமே தனித்தவர்க்கு தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் ஓடி வந்தோம் துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நொந்தோம் எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகுமோ எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ அப்படி ஆகுமோ ஐயா எங்களின் அன்பான தகப்பனே எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம் எங்களை கையேற்றுக் கொண்டு ஆசீர்வதித்தருளும் ஆமென்